ஹாய் ஹலோ கைஸ், இன்னொரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். சில பேர் கேட்டிருந்தீங்க, லேப் டெஸ்ட் வந்து எப்படி எடுக்கணும், எப்போ எடுக்கணும், எங்கே கொடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும், அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியுமான்னா நோ. ஆனால் எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரியும், அதை வந்து ஷேர் பண்ணுறேன். மேபி சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது ரிலேட்டடாக வந்துட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன். வேறு யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க, ஒரு லைசன்ஸ் எடுக்கணும், அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகும்போது உங்கள் உங்களுக்கு உங்களோட ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு லேப் டெஸ்ட் அப்படின்றது வந்து மஸ்ட் நீட். நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலை, நான் இப்போ வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன், சும்மா தான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயரூபா ஒரு ஒரு இரநூறுபா வந்தால் போதும்னு சோப்ஸ் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க. இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சாயிரரூபா ஏதோ நான் சும்மா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் மெயினாக வந்துட்டு ரெண்டு விஷயத்த வந்து கீப் அப் பண்ணிக்கோங்க. ஒன்று, ஃபஸ்ட்டு ப்ராப்பராக கோ இது கோர்ஸ் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டுக்கு அட்லீஸ்ட் பிஹெச் டெஸ்ட்டாவது எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டும் இது பண்ணிக்கோங்க. அண்ட் மூணாவது ஒரு விஷயம், கஸ்டமரோட ஸ்கின் டைப், அவங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூ இருக்கா அதை பார்த்து கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுனாலும் உங்கள் ப்ராடக்ட் மேலே ஸ்பாயில் வரும். ஸோ அதனால் ஸ்கின் டைப் அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி டீட்டெயில்டுலாம் கேட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு ஒரு இது இருக்கும். ஸோ இது ரிலேட்டடாக வந்துட்டு நான் ஒரு கோர்ஸ் மாதிரி ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதில் வந்துட்டு ஸ்கின் அண்ட் ஹேர் கன்சல்டன்ட், ஒரு அழகுக்கலை நிபுணர் மாதிரி ஃபுல் டீட்டெயில் என்ன ஸ்கி ஸ்கின் டைப் என்ன, ஸ்கின் அனாட்டமி, ஹேர் டைப் என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கேல்ப் டைப் என்ன, ஹேர் அனாட்டமி, யார் யாருக்கு என்ன ப்ராடக்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து க கமெண்ட் பாக்ஸ் ஆர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு சோப்ஸு சோப்பு வந்து நிறைய சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஏன் வந்து ப்ராப்பராக கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்றத நான் கொஞ்சம் புரிய உங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அதை அப்படியே கனெக்ட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கீங்க, பாப்புலர் ஆகணும், நிறைய ஹோல்சேல் கொடுக்கணும், தனியாக ஒரு ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா லேப் டெஸ்ட் எடுக்கணும். எப்படின்னா நீங்கள் ஒரு பத்து இல்லை அஞ்சு டைப் ஆஃப் சோப்ஸ் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு சோப்புக்கும் ஈச் சோப்ஸ் ஒரு ஒரு சோப்ஸுக்கும் நீங்கள் லேப் டெஸ்ட் எடுத்துருக்கணும், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அஞ்சு சோப்ஸ் வெரைட்டிஸ், இது நீம் சோப், குப்பைமேனி, ரெட் சாண்டில், மஞ்சிஸ்தா இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அஞ்சு சோப்ஸுக்குமே எடுத்துருக்கணும். நீங்கள் அஞ்சுமே சேம் ஆயில்ஸு சேம் மெஷர்மெண்ட்டில் செய்யலாம். ஆனால் லேப் டெஸ்ட்டுன்றது ஒரு ஒரு சோப்ஸுக்குமே எடுத்துருக்கணும்.
அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னா ஒரு ஒரு இடத்த பொறுத்து ஃபோர் தௌசண்ட் வரைக்குமே ஆகும். ஃபோர் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்குமே இருக்குது. ஸோ அதோட ப்ராசஸ் வந்து ஒரு ஒரு இடத்த பொறுத்து வேரி ஆகும். பேசிக்கான ஒரு இதுனா ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஜஸ்ட் நம்ம நம்ம ப்ராடக்டில் என்னென்ன ச இது இருக்குது அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதில் அந்த லேப் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா என்ன பெனிஃபிட், அந்த விஷயத்த நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கலாம், இல்லை நம்ம கஸ்டமருக்கு சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு டைப் இருக்குது, அது பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இன்னொரு ஒரு டைப் வந்துட்டு எப்படி இருக்கும்னா, இது வந்து நான் ஒரு லேப் டெஸ்ட்டு இது ஸ்டூடியோவுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க இது சொன்னது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது அப்படின்ற மாதிரி. ரெண்டுமே காஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகும். இது ஒரு அமௌண்ட் ஆகும், அது ஒரு அமௌண்ட் ஆகும், அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொரு ஒரு இது இருக்குது என்னென்னா, டெஸ்ட்டுமே ப்ராப்பராக இது இது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவோம். ப்ளஸ் அந்த லேப் டெஸ்ட் எடுத்திருக்க அந்த சர்டிஃபிகேட்டோ இல்லை அந்த நம்மளுக்கு அந்த காப்பி கொடுப்பாங்க இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது மூவ் பண்ண போகிறீங்க. லைக் நம்ம வந்து இப்போ ஒரு பிராண்டை இது பண்ண போகிறோம், லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோன்னா அதுக்கு அந்த லேப் டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த காப்பீஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னொரு வெரைட்டி சொன்னோம் இல்லையா, அது வந்து நமக்கு மட்டும்தான். மற்றபடி வேறு எந்த கவர்மெண்ட் லீகலாக ஏதாவது நீங்கள் ச ப்ரொசீஜர் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு வந்து ப்ராடக்டோட லேப் டெஸ்ட் கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு டைப் சொன்னோம்ல அது யூஸ் ஆகாது. செகண்ட் டைப் ஒன்று சொன்னோம் இல்லையா, ஸோ அது வந்துட்டு யூஸ் ஆகிக்கிடும் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு. ஸோ அதுக்கு தான் ஃபோர் தௌசண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இதில் பேசிக்காக வந்துட்டு என்னெல்லாம் இருக்கும்னா, ஸ்கின் சாரி பிஹெச் டெஸ்ட் இருக்கும். அந்த அதாவது எதுக்குமே யூஸ் ஆகாது, நம்ம மட்டும் பார்த்துப்போல, அதில் பிஹெச் டெஸ்ட் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த வாட்டர் கண்டென்ட் எவ்வளோ, அந்த மாதிரி பேசிக்கான ஒரு விஷயம் தான் இருக்கும். பட் இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக நம்ம லீகலாக போகிறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி போகிறோம்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச் அண்ட் அதோட பெனிஃபிட் என்ன இருக்குது, அந்த நீங்கள் கொடுத்துருக்குற சோப்ஸில் ஒன்று ஒன்றும் எவ்வளோ வந்துட்டு இருக்குது, ஒரு ஒரு ஆயில் எவ்வளோ இருக்குது, இதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா, உண்மையாகவே இந்த சோப்புக்கு இந்த பெனிஃபிட் இருக்கா, அதோட செல்ஃப் லைஃபு நம்ம வந்து ஒரு ஓரளவு வந்துட்டு இது பண்ணுவோம், இத்தனை இத்தனைன்ட்டு ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. பட் நம்ம லேப் டெஸ்ட் எடுக்கிறோன்னா அதுலேயே செல்ஃப் லைஃப் வந்துட்டு இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னா, if in case நீங்கள் வந்து ஒரு ஒரு பிராண்டோ இல்லை ஒரு இதுவோ ஒரு இது ஓப்பன் பண்ணிட்டீங்க, அப்போது ஏதாவது வந்துட்டு உங்கள் மேலே ஒரு ராங்காக ஒரு கேஸ் கொடுக்குறாங்க, இவங்க வந்து எக்ஸ்பீரியான ப்ராடக்ட்லாம் இது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த நீங்கள் லேப் டெஸ்ட் வந்து இது பண்ணியிருப்பீங்க இல்லையா. ஸோ நீங்கள் இப்போ ஒரு நியூவாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறீங்க, நியூவாக ஒரு ப்ராடக்ட் ஒரு சோப் வந்து நீங்களாவே இப்போ முல்தானி மட்டி இந்த மாதிரி நேம் இது செய்கிறீங்க, இது போக கோட் மில்க் சோப் இன்க்ளூட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு ஒரு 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 சோப்போ ரெண்டு சோப்போ செஞ்சு லேப் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பப்ளிசிட்டியே படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ யாராவது உங்களை வந்து கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த லேப் டெஸ்ட் நான் வச்சுருக்கிறேன் இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டலாம். இதுக்கு எக்ஸ்பிரி டேட் இவ்வளோ இருக்குது, நான் அந்த மாதிரி பண்ணலன்னு உங்களை நீங்கள் சேஃப்டி படுத்திக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லீகலாக ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. இப்போது ஏன் வந்து கண்டிப்பாக கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட் ரன் பண்ணுறாங்க, இல்லை ஒரு டீச்சராக இருக்காங்க இந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடான்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இது இது இவ்வளோ பர்சன்டேஜ் தான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவு எல்லா நாலேஜுமே இருக்கும். ஸோ அதனால் காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக கோர்ஸ் கற்றுக்கணுன்ற கட்டாயம் இருக்காது. பட் ஃப்ரெஷ்ஷாக வரோம், நம்ம எந்த பேசிக் நாலேஜுமே இல்லை, ஒரு ஃபிஃப்த்து தான் படிச்சிருக்கேன், டென்த்து தான் படிச்சிருக்கேன், ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், ஒரு இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா ஒரு ஒரு கோர்ஸை கற்றுக்கிட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம ஒரு சோப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபேஸ் க்ரீம், shampoo இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆட் பண்ணும்போது அதில் ப்ரிசர்வேட்டிவ், அப்புறம் வந்து சிலர் கலர் ஆட் பண்ணுறது கூட சொல்லி தருவாங்க. நிறைய வந்துட்டு அடிட்டிவ்ஸ், அப்புறம் வந்து சர்ஃபெக்டன்ட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அதோட ஒர்க் என்ன, இது இவ்வளோ பர்சன்டேஜ் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணால் என்ன சைடு எஃபெக்ட்டு, இவ்வளோ கிராம் தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கும். எதுவுமே தெரியாமல் நம்ம செஞ்சு இது பண்ணுறதுக்கு, அதாவது நீங்களாக ஒரு ஃபார்முலா செஞ்சு அதை லேப் டெஸ்ட்டில் கொடுத்து இதை யூஸ் பண்ணவே கூடாது, இதில் இவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்குன்னா உங்களுக்கு நாலாயிரரூபாய் வேஸ்ட்டு. இதே ஒரு இன்ஸ்டிடியூட்டில் போயோ இல்லை ஒருத்த ஒரு ஒருத்தர் நல்லா தெரிஞ்சவங்க கிட்டே நீங்கள் கற்றுக்கிட்டு அவங்க கொடுக்குற மெஷர்மெண்ட்டில் இப்போ ஃபிஃப்டி கிராமுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட குரு கிட்டேயே நீங்கள் ஒன் கேஜிக்கு ஃபார்முலா போட்டு தாங்க அப்படின்னு சில பேர் என்கிட்டயுமே கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்காதீங்க. அவங்களுக்கு ஃபிஃப்டி கிராமுக்கு உங்களுக்கு சொல்லித்தராங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்கன்னா ஒன் கேஜிக்கு உங்களுக்கு போட தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் அடுத்த ஒரு பிஸ்னஸ் உமனாக மாற போகிறீங்க. ஸோ அதை எப்படி போடணும் அப்படின்றத அவங்கக்கிட்ட கேட்டுக்கணும். ஸோ அது இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ்னு இருக்கும். ஸோ அதை கற்றுக்கிட்டு நீங்கள் அதுபடி பண்ணும்போது வீட்டிலேருந்தே பண்ணுறீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் வராது. எந்த இஷ்யூ மீன்ஸ் ஸ்கின் ப்ராப்ளம் எதுவும் வராது. ஒரு கஸ்டமர் கொடுக்குறீங்க அப்படின்னா பெருசாக சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி வராது. ஏன்னா நம்ம ப்ரொசீஜர் படி இது இது இவ்வளோ ஆட் பண்ணணும்னு சே தெரிஞ்சு பண்ணுறோம் இல்லையா, அதனால் அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. And one more thing, P H test, at least P H டெஸ்ட்டாவது எடுத்துக்கோங்க. ஒரு சோப் செய்கிறீங்க அப்படின்னா மெல்ட் அண்ட் போர் சோப்பாக இருந்தாலும் சரி, அண்டு வாட்டெவர் shampoo எதுவாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் பிஹெச் டெஸ்ட் வந்துட்டு எடுத்துக்கோங்க. Must must important. So இதில் மெயின் திங் வந்துட்டு லேப் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் கிட்ட ஆகும். ஸோ எனக்கு அவ்வளோ வரவே இல்லை லேப் டெஸ்ட்டுக்கு ஏர்ன் பண்ணுற லேப் டெஸ்ட்டுக்கு ஃபோர் நாலாயிரரூபா ஆகுது, ஆனால் நான் அதுலேருந்து இன்னும் இவ்வளோ எடுக்கலை அப்படின்னா பிஹெச் டெஸ்ட் அந்த பேப்பர் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒன்று ஒன்றுலேயும் இவ்வளோ ஸ்ட்ரிப்ஸ்ன்ட்டு இருக்கும். அதை நீங்கள் அட்லீஸ்ட் பிஹெச் டெஸ்ட்டாவது எடுத்துக்கோங்க. நீங்கள் பிகினராக வீட்டிலேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா பிஹெச் டெஸ்ட் எடுத்து பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன் லேக்குக்கு மேலே வருது, நிறைய அமௌண்ட் வருது அப்படின்னா, நீங்கள் இல்லை ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி வருதுன்னா இம்மிடியட்டாக நீங்கள் அட்லீஸ்ட் லேப் டெஸ்ட்டாவது எடுத்துக்கோங்க ஃபோர் தௌசண்ட் கொடுத்துட்டு. அதே மாதிரி இப்போ லேப் டெஸ்ட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா, நான் சொன்னல அந்த கவர்மெண்ட்டுக்கு லீகலாக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மா நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த லேப் டெஸ்ட்டை நீங்கள் கீப் அப் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் ஒரு இப்போ ஒரு லேப் டெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கேன்னா, உங்கள் பிராண்டில் இல்லை நீங்கள் சோப் சேல் பண்ணுறீங்கன்னா எது ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கோ அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போதைக்கு லேப் டெஸ்ட் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் வேறு வந்து ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுவே வந்துட்டு இப்போதைக்கு போதுமான ஒரு விஷயம். பட் நீங்கள் வந்து ரொம்ப பெ இது வந்து சின்ன லெவலில் வீட்டிலேருந்து பண்ணுவீங்களே பிகினர்ஸ், அவங்களுக்கு உண்டான கைடன்ஸ் தான் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ரா ப்ராப்பராக நீங்கள் ஒரு இது பண்ண போகிறீங்க, எனக்கு ஸ்பேஸ் இல்லை, வீட்டிலேருந்து பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு ரூம்லேருந்து பண்ணுறேன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா ரீபிராண்டிங் வந்து போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோடு பார்க்கலாம். Thank you, tata.